ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி சோப் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்றா போல் நம்மளே வீட்லேயே சூப்பராக எளிமையாக எப்படி சோப்பு செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். குப்பைமேனி பார்த்தீங்கன்னா குப்பை இருக்கிற இடத்துல வந்து குப்பைமேனி வந்து ஈஸியாக முளைஞ்சிரும். நிறைய இடத்துல நிறைய கிடைக்கும். இது இதுக்கு ஏன் குப்பைமேனின்னு சொல்லிட்டு பேர் பார்த்தீங்கன்னா நம்ம மேனியில் இருக்கிற குப்பைகளை அகற்றுறதுனால தான் இதுக்கு குப்பைமேனி என்று பேர். கொஞ்சம் போல் கொழுந்து வேப்பிலையாக நம்ம எடுத்துக்கலாம். வேப்ப மரமும் ஈஸியாக தான் கிடைக்கும். துளசி கொஞ்சம் போல் எடுத்துக்கலாம். இதான் இந்த சோப் செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் வந்து குப்பைமேனியில் இருக்கிற இலையை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கிறேன். கொழுந்து வேப்பிலையாகவும் துளசி கொஞ்சம் போலையும் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஒரு வாளியில் போட்டு தண்ணி நிறையா ஊற்றி அதில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் சின்ன சின்ன பூச்சிக்கள்லாம் கண்ணுக்கு தெரியாத இருக்கும். அதனால நம்ம அலசி எடுத்துக்கும் போது அந்த பூச்சிலாம் பார்த்திங்கன்னா தண்ணியிலே நின்றுடும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். திப்பி திப்பியாக இருந்தால் நீங்கள் வடிகட்டி ஜூஸாகவும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திங்கன்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த இந்த சோப் செய்கிறதுக்கு நான் வந்து மீஷோவிலேருந்து கிளிசரின் பேஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஒரு கிலோ போடுற அளவு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ஒரு கிலோ பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒரு ரூபா. இன்றைக்கி நம்ம அரை கிலோ பேஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த பேஸ் கட் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக இதுக்கு கத்தி வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை காய்கறியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணக்கூடாது. இதுக்கு செய்கிறதுக்காகவே நீங்கள் தனியாக கத்தி வச்சுக்கோங்க. வேஸ்ட்டு கத்தி இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது வந்து ஈஸியாக மெல்ட் ஆகும். கிளிசரின் பேஸ் பார்த்திங்கன்னா மெழுகு போல் இருக்கும். நல்லா கண்ணாடி மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் கிளிசரின் பேஸ் வாங்கும் போது கண்டிப்பாக நல்லா பார்த்து சூஸ் பண்ணி வாங்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை நம்ம கட் பண்ணி வந்துடலாம். இதை இப்போ வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு மேலே ஒரு பாத்திரம் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த கிளிசரின் பேஸை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உருங்கும் போது கொஞ்சம் மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகும் போது நம்ம கரண்டி வச்சு கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கரண்டி வச்சு கலரி விட்டுக்கிட்டே இருக்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம குப்பைமேனி, வேப்பிலை, துளசி அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நூறு கிராம் போல் சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்திங்கன்னா சோப்பு வந்து கெட்டிப்படாது. அது வந்து ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வராது. அதனால் ஒரு அளவு போல் தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இதை நல்லா திக்காக வர அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஸ்கின்னுக்கு எந்த டைப் ஆஃபில் சோப் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே இந்த மாதிரி தயார் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும். இப்போ ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் எடுத்துருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கிளிசர் இருந்து கிளிசரின் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நம்ம ஸ்கின்னுக்கு எந்த டைப்பில் சோப்பு செட் ஆகுதோ அந்த சோப்பை வந்து நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாம். அலோவேரா மட்டும் சோப் செஞ்சுக்கலாம், குப்பைமேனியில் மட்டுமும் தனியாக சோப்பு செஞ்சுக்கலாம், வேப்பிலையும் நம்ம தனியாக செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மூணுத்தையும் சேர்த்து சோப் செய்கிறோம். உங்களுக்கு எது சிலருக்கு ஒன்று ஒன்று ஒத்து வரும், சிலருக்கு ஒத்து வராது. அந்த அதுக்கு ஏற்ற போல் நம்ம எது ஒத்து வருதோ அதை போட்டு சோப்பு இது மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இதே மெத்தடு தான். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக செட் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நான் இந்த மோல்டு பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது எண்பத்தஞ்சு ரூபாய் தான். இதில் எண்ணெய் தடவி நான் இந்த மோல்டில் ஊற்றிக்கிறேன். மோல்டு இல்லைன்னா நீங்கள் டீ கப்புலேயும் இல்லை சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற கிண்ணத்துலேயும் எண்ணெய் தடவி ஊற்றிக்கலாம். மோல்டில் ஊற்றுனீங்கன்னா ஒரு அழகான ஷேப் கிடைக்கும். அதுதான் தவிர வேறு எதுவும் கிடையாது. இப்போ நம்ம ஊற்றியாச்சு. இதை ஒரு நாலு மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே எதுவும் பண்ணாத ரெஸ்ட் எடுக்க விடலாம். நீங்கள் உங்களுக்கு உடனே வேணும்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துடலாம். இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா நீங்கள் சுட சுட இருக்கும் போது தான் ஊற்றணும், அப்போ தான் செட் ஆகும். இப்போ பாருங்கள், நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் அழகாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லாவும் நுரையும் வரும். இது கடையில் விற்கிற சோப்பு மாதிரி. உங்களுக்கு அதிக அளவில் நுரை வேணும்னா கடையில் எக்ஸ்ட்ரா விற்பாங்க துளசி இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இதுவை வாங்கி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய நுரை வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சோப்பு. இந்த மாதிரி நம்மளே செஞ்சு நம்ம குளிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். கடையில் விற்கிற சோப்பில் கண்டிப்பாக கெமிக்கல் இருக்கும். நம்மளுக்கு கண் எதிரே நம்மளே செஞ்ச ஒரு சோப்பு இது. அதனால் நம்மளுக்கு மனசு திருப்தியாகவும் கூட இருக்கும். நான் எக்ஸ்ட்ரா இந்த இதில் கிண்ணத்துலேயும் ஊற்றிருக்கேன், மவுல்டில் இல்லாமல். இதுவும் பாருங்கள், நல்லா சோப் காஞ்சதுக்கப்புறம் கவுத்த உடனே எவ்வளோ சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு. குப்பைமேனி சோப் யூஸ் பண்ணுறதுனால நாள்பட்ட தோல் நோய்கள் வந்து கண்டிப்பாக சரியாகும். அரிப்பு சொறி இருந்தாலும் கண்டிப்பாக சரியாகும். அலர்ஜி, எரிச்சல், கட்டிகள், கழுத்தில் சில பேருக்கு கருமையாக இருக்கும். அந்த மாதிரி கருமையாக இருக்கிறவங்களும் இந்த மாதிரி சோப் ரெடி பண்ணி நம்ம வீட்லேயே செஞ்சு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். முகப்பரு இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த சோப்பு சே சே சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பரும் சீக்கிரம் குறையும். இந்த சோப் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக கடையில் விற்கிற சோப்பு மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி புண்ணு இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த சோப் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா விரைவிலேயே குணமடையும். பல நோய்களுக்கு மருந்தாக வந்து இந்த குப்பைமேனி இருக்குது. கண்டிப்பாக இதை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். நம்மளுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சோப் செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.